கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் ஆர்மியில இருப்பாரு. பொண்ணோட ஒரு கிராமத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் லீவ்ல ஊருக்கு வராருன்னு தெரிஞ்சதும் ஹாப்பி ஆயிடுறாங்க. கொஞ்ச நாளாவே அந்த கிராமத்துல நிறைய குழந்தைங்க காணாம போயிருப்பாங்க. தலையில்லாத முண்டமா நிறைய உடம்பும் இருக்கும். இதனால ஊர் மக்கள் எல்லாம் பயந்து ஊர் தலைவர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தரோட வயல்ல வித்தியாசமான சவுண்ட் கேட்டிருக்கோம். பார்த்தா ஒரு லேடி உட்காந்து எதையோ பிச்சு தின்னுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது ஒரு பேயின்னு சொல்றாரு. கார்த்திகா ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வராருன்னு ஊர்ல இருக்க எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு போடுறாங்க. வேலை செய்யறவனும் திருடிடுறான். ஆனா இவங்களும் அவனை மன்னிச்சு விட்டுடுறாங்க. ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னு திருடி இருப்பான். அதனால வலையில கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்றாங்க. கார்த்திகாவுக்கு ஒரு சக்தி இருக்கு. அவங்க என்ன எழுதினாலும் அது நிஜத்துல அப்படியே நடக்கும். கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து இறந்து போய் வராரு. இப்ப சொத்தெல்லாம் கார்த்திகா பேர்ல எழுதி வச்சிருப்பாரு. ஊர் தலைவரும் சொத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா கார்த்திகா திட்டி அனுப்பிடுறாங்க. வீட்டுல வேலை பாக்குறவனோ கார்த்திகா தான் எல்லா குழந்தையும் சாகடிச்சு சாப்பிடுறதா சொல்றான். இதை கேட்ட ஊர் தலைவர் மந்திரவாதி கூட்டு வராரு. மந்திரவாதி கார்த்திகா தான் சூனியக்காரி, இந்த அசம்பாவிதத்துக்குலாம் அவ தான் காரணம்னு சொல்லிடுறாரு. இப்ப அதனால கார்த்திகா ஊருக்கு நேர்ந்து விட்டுட்டு நாக்கையும் அறுத்துடுறாங்க. கார்த்திகா உதவி பண்ணவங்க கூட இப்ப அவங்களை கேவலமா தான் ட்ரீட் பண்றாங்க. ஊர் தலைவர் தலையை வெட்டுறதுக்காக நம்பூதிரி வராரு. அப்பதான் கார்த்திகாவோட மச்சான் இந்த நம்பூதிரி வேலைக்காரெல்லாம் பிளான் பண்ணி கார்த்திகா மேல பழி வரதுக்காக இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஊர் தலைவரே சாகடிச்சிடுறாங்க. அந்த ஊர் ஆண்கள் கார்த்திகா கிட்ட தப்பா நடந்துக்கிறாங்க. அந்த கஷ்டம் பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னு சூசைட் பண்ணிக்கலாம்னு போறாங்க. ஊர் மக்களோ கார்த்திகாவை சூனியக்காரின்னு சொல்லி தொடப்பத்திலே அடிக்கிறாங்க. இதுக்கு தண்டனையா கல்லாலே அடிச்சு சாகடிக்கணும்னு முடிவு பண்றாங்க. சொத்துக்காக கல்லாலே அடிச்சு கார்த்திகாவை சாகடிச்சிடுறாங்க. பொண்ணியை சாவடிக்கணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா கார்த்திகா பேயா வந்து எல்லாரையும் சாகடிச்சிடுறாங்க. கார்த்திகா அவங்க வாழ்க்கையில நடக்க போற இந்த விஷயத்தை முன்னாடி புக்ல எழுதி வச்சிருப்பாங்க.